வணக்கம், ஸ்டார்லேண்ட் ரியல் எஸ்டேட்லேருந்து ஹரி பேசுகிறேங்க. நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு முப்பது சென்ட் தென்னை தோட்ட ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். ஃபார்ம்லேண்ட் ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வர தார் ரோடுங்க. நம்ம ப்ராப்பர்ட்டிலேருந்து ECR பார்த்தீங்கன்னா, நியூ ECR பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்லேயே நியூ ECR லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ப்ராப்பர்ட்டி ஆப்போசிட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கெஸ்ட் ஹவுஸ், ஃபார்ம் ஹவுஸ் எல்லாமே இருக்குங்க. எல்லாமே சென்னையிலேருந்து வந்து பண்ணியிருக்காங்க இந்த ஃபார்ம் ஹவுஸ் எல்லாமே. வாங்க இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டி உள்ள இப்போ பார்ப்போம். இதுதாங்க நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. தேர்ட்டி சென்ட்டுங்க இது. இதோ போட்டிருக்காங்க பாருங்கள் கல். இந்த கல்லுலேருந்து அந்த ஒயிட் கல் தெரியுது பாருங்கள். இதுதான் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜு. ஃப்ரண்ட்லேயே நம்மளுக்கு இந்த மாமரம் வந்துடும். ஃபுல்லாகவே எல்லாம் வளமான மரங்கள் உள்ள ப்ராப்பர்ட்டிங்க இது. பாருங்கள், தென்னை மரங்கள்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி லேண்டு டைப் பார்த்திங்கன்னா புஞ்சை லேண்ட் வரும். இது போல் ஒரு லேண்டு இங்கே கிடைக்கிறது பெரிய விஷயங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் இடைக்கழிநாடு பேரூராட்சி கடப்பாக்கம் ECR நியரில் லொக்கேட்டாக இருக்குது. ஒரு நல்ல ஒரு அழகான ப்ராப்பர்ட்டிங்க இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கெஸ்ட் ஹவுஸு, ஸ்விம்மிங் பூலு இது போல் அனைத்துமே பண்ணலாம். பக்கத்தெல்லாம் பாருங்கள், கெஸ்ட் ஹவுஸ், வீடுங்க எல்லாமே இருக்குது. இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியும் கூட. மணல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா மரங்களுமே வருங்க இதில். எலுமிச்சை, சாத்துக்குடி அது போல் எல்லாமே வரும். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக் கடப்பாக்கத்தில் லொக்கேட்டாக இருக்குது. இதனோட ப்ரைஸ் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டோட விலை வந்து மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பரான ப்ராப்பர்ட்டி பாருங்கள். சம்மர் சீசனில் கூட நமக்கு கூலிங்காகவே இருக்குங்க இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும். நல்ல ஒரு டீசெண்டான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட்டாக இருக்குது.
சீக்கு ஆப்போசிட்டில் இருக்குங்க இந்த இடம். எல்லா மரங்களுமே நல்ல வளமான மரங்கள். எல்லா மரத்துலேயுமே தேங்காய் இளநீ காய்க்கக்கூடிய மரங்கள் தாங்க. பாருங்கள், இது டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா சென்னை திருவான்மியூர்லேருந்து ஒரு நைன்ட்டி கிலோமீட்டரில் நம்ம ப்ராப்பர்ட்டி ரீச் ஆகிடலாம். அதுபோல் பாண்டிச்சேரி பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் கிலோமீட்டரில் பாண்டிச்சேரியும் நம்ம ரீச் ஆகிடலாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேர்ட்டி சென்ட் கொடுக்குறாங்க. அதுபோல் பார்த்திங்கன்னா மேல்மருவத்தூர் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டரில் மேல்மருவத்தூர் ரீச் ஆகிடலாம். மரக்காணம் பார்த்திங்கன்னா டென் கிலோமீட்டர் இங்கேருந்து ECR Marakkanam. நமக்கு மெயின் ரோடு பார்த்திங்கன்னா ECR மெயின் ரோடு பார்த்திங்கன்னா நியூ ECR டூ ஹண்ட்ரட் மீட்டர்லேயே ECR இருக்குது. ப்ளஸ் பார்த்திங்கன்னா பீச்சுக்கு வந்து த்ரீ கிலோமீட்டரில் நம்ம பீச் ரீச் ஆகிடலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் பார்த்திங்கன்னா அழகாக ஒரு ஃபென்சிங் போர் ஒன்று போட்டோம்னா சூப்பராக இருக்கும் நமக்கு. பாருங்கள், ஆல்ரெடி நம்மளுக்கு பைப் லைன்லாம் இருக்குங்க, புதைச்சி வச்சுருக்காங்க பைப் லைன்லாம். இதெல்லாம் நம்ம ப்ராப்பர்ட்டியில் வந்துடும். ஓகே, இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சவங்க கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஸ்க்ரீனில் என் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். Okay, thank you. Starland real எஸ்டேட்லேருந்து ஹரி.